அது என்ன மலர் மருந்து? அது எங்கே கிடைக்கும்? அது என்னதான் பண்ணும்? நமக்கு பசியை கொடுத்த இறைவன் தான் நமக்கு உணவையும் தந்திருக்கிறார். தாகம் கொடுத்ததும் இறைவனே, அதை தீர்க்க தண்ணீர் தந்ததும் அவனே. ஏழை வீட்டில் பிறக்க வைப்பதும் இறைவன்தான், சகல சௌபாகியம் தருவதும் இறைவன்தான். ஒருவனுக்கு குழந்தை செல்வத்தை அருள்பவனும் இறைவனே. நோயை யாரும் விரும்பி வரவேற்க மாட்டோம், அதை தீர்க்க சித்தர்கள் கண்டுபிடித்த இயற்கை மருந்துகளை தந்ததும் இறைவனே. மனதில் கவலை, பயம், கோபம், அவமானம், குற்ற உணர்வு, தன்னம்பிக்கை இல்லாமை, குழப்பங்கள், சந்தேகங்கள், சோம்பேறித்தனம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கும் உணர்வு, மந்த புத்தி, மறதி, இந்த மாதிரி உணர்வுகள் நமக்குள் இருக்கிற மாதிரி தான் கடவுள் நம்மை டிசைன் பண்ணியிருக்கார். இதை சரி செய்ய மலர் மருந்துகள் கொடுத்ததும் இறைவனே. இது மாதிரி ஃபுல்லா நெகட்டிவா மட்டும் இறைவன் நம்மளை டிசைன் பண்ணல. நமக்குள்ளே சந்தோஷம், அன்பு, தைரியம், நிம்மதி, அமைதி, பொறுப்புணர்வு, சுறுசுறுப்பு, அறிவு, ஆற்றல், தெளிவு, வளமை, தன்னம்பிக்கை, சிரிப்பு, பெருமை, மரியாதை, ஒற்றுமை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நமக்கு டிசைன் பண்ணி தான் வச்சிருக்கார். அதை தந்ததும் இறைவனே. மலர் மருந்துகளை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவர் எட்வர்ட் பர்ச் அப்படின்னாலும் இந்த மரங்களும் மலர்களும் இறைவனால் படைக்கப்பட்டது. இயற்கையாகவே நம்மை நம் மனதை குணப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. இந்த மலர் மருந்து எடுக்கிறதுனால நமக்கு தைரியம் வரும் அப்படின்னு கிடையாது. உள்ள இருக்கிற பயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கும். நமக்குள்ள இருந்தே தான் அந்த தைரியம் அப்படின்றது வருது. நமக்குள்ளே இருந்து தான் அந்த சந்தோஷம் அப்படின்றதும் வருது. மலர் மருந்துகள் எடுத்து அது நமக்கு ஹாப்பினஸ் தருது அப்படின்றத விட நமக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷத்தையோ அந்த நிம்மதியோ அந்த தைரியத்தையோ கொஞ்சம் தட்டி கொடுத்து தூக்கி விடுறது தான் இந்த மலர்களுடைய சிறப்பு. இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை வெளியே கொண்டு வருது, கவலையை நீக்கிடுது, பயத்தை போக்கி தைரியத்தை கொண்டு வருது, குழப்பங்களை நீக்கி தெளிவை தருது, கோபம், எரிச்சல், வெறுப்பை நீக்கி அன்பு, பாசம் அதெல்லாம் கொண்டு வருது. உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டு வருது. நம்பிக்கையின்மை அப்படின்றத நீக்கி முழு நம்பிக்கை கொண்டு வருது, தன்னம்பிக்கை கொண்டு வருது. அப்புறம் இது எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இது உருவாகிறது, இதை உற்பத்தி பண்றது லண்டன்ல தான். ஆனா இது உலகம் முழுக்க அவங்க சப்ளை பண்றாங்க. நம்ம இந்தியால எல்லா ஹோமியோபதி கடைகள்லையும் இது கண்டிப்பா கிடைக்கும்.